இந்நேரத்தில் கால் பண்ணுறாரு சார்.
டேய் முட்டாள், அங்க என்னடா நடக்குது?
சார் எத்தனை வாட்டி சார் சொல்கிறது? சந்தோஷ் சார் கோவத்தில் இருந்தார், மாலதி வந்தாங்க, எல்லாரும் கோவமாக பேசினாங்க. ஆனால் மாலதி மேடம் ஏதோ பேசி பிரச்சனையை சரி பண்ணிட்டாங்க.
அவ என்ன சொன்னா?
சார் திரும்ப திரும்ப கேட்டால் நான் என்ன சார் பண்ணுவேன்? எனக்கு தெரியாது சார்.
டேய், தெரியாதுன்னு சொல்றதுக்கு அவங்ககிட்ட காசு கொடுத்து நாங்க வச்சிருக்கிறேன் இடியட். என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டே எனக்கு சொல்லு. போனவை முட்டாள வேலைக்கு வச்சா அப்படிதான்.
என்னாச்சு சார்? ஏன் இவ்வளோ டென்ஷனா இருக்கீங்க?
எல்லாம் என் விதி நாயுடு, என் விதி.
ஓஹோ, டென்ஷனா இருக்கிறதே ஒரு விதியா சார்?
ஏன் உனக்கு தெரியாதா? இந்த நட்ராஜனுக்கு எப்பவுமே அடுத்தவங்களை டென்ஷன் படுத்தி தான் பழக்கம். என் அண்ணன், என் பொண்டாட்டி, என் பையன் சந்தோஷ், தேவி, பாரதி, நீ ஆடிட்டர், ஊர்ல போற வர தோளான் தொப்பட்டான், அத்தனை பேரையும் நான் டென்ஷன் பண்ணியிருக்கேன். இன்னைக்கு என்னையே டென்ஷன் ஆக்குறான்னா ஏயா நானும் அவளும் பேசினதை சந்தோஷ் பார்த்து கூட எதுவுமே நடக்கலனா அப்படி என்னையா சொல்லி அவங்க எல்லாரையும் சமாளிச்சிருப்பாவோ?
தெரியலையே சார்.
டேய் டேய், எனக்கே தெரியல, உன் மரமண்டைக்கு எப்படியா தெரியும்? இந்த சந்தோஷ் டக்குன்னு உணர்ச்சி வசப்பட்டு கோவப்படுற முட்டாள். அவன் இந்த விஷயத்தை பார்த்தும் பெருசா பூகம்பம் மாதிரி ஒண்ணுமே நடக்கலனா அவ கேடியா, அவ கேடியா அந்த மாலதி என்ன சொன்னான்னு புரியலையே.
எதுவுமே நடக்கலையா சார்?
ஐயோ, சந்தோஷ் கோவப்பட்டு பேசியிருக்கான், அந்த குடும்பமே ஒன்னா அதை கேட்டிருக்கு. அந்த பிசாசு தேவி வேற அங்க இருந்திருக்கா. அப்படி இருந்து கூட நம்ம எதிர்பார்த்தபடி அங்க எதுவுமே நடக்கலையே.
சார், நான் உங்ககிட்ட ஒன்று சொன்னா தப்பா நினைக்க மாட்டீங்களே
ஏய், நீ இவ்வளோ பீடிகை போடும்போதே நீ தப்பா ஏதோ கேட்க போறேன்னு எனக்கு புரியுது. என்ன என்ன அதை கேட்டு தொலை.
Sir? I think அந்த மாலதியை உங்களால ஜெயிக்க முடியாதுன்னு தான் சார் நினைக்கிறேன்.
You think? அறிவு கெட்டவன முட்டாள், இடியட். மாலதியே என்னால ஜெயிக்க முடியாதா? மாலதியே என்னால ஜெயிக்க முடியாதா?
சார் சார் உங்ககிட்ட கேட்டுட்டு தானே சார் சொன்னேன்.
Sorry sir.
யோ, நீ இப்படி கேட்டது என்ன கோவப்படுத்திடுச்சியா?
நான் சாரி கேட்டேனே சார்.
நீ சாரி கேட்ட, ஆனா கோவப்பட்டு இப்படி மிருகத்தனமா நடந்துக்கிறது முட்டாள்தனமான செயல்.
ஆ
நான் அப்படித்தானே நடந்துக்கிட்டேன், என்ன முட்டாள் தானே நினைச்சேன். ஆனா நான் முட்டாள் இல்லையா? மறுபடியும் நீ என்ன கேட்ட கேள்வியை நானே எனக்குள்ள கேட்டுப்பேன். கேட்டுட்டு அந்த கேள்வியை ரீகன்சிடர் பண்ணி அது என்னன்னு யோசிச்சு அதுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்குவான். அவன் தான் நடராஜன். அப்படித்தான் நடந்துப்பேன்.
அப்படியா சார்?
ஆமா, அப்படித்தான். ஏன் நாயுடு, இந்த ரோட்லையும் கோவில்லையும் என்கிட்ட மாலதி பேசுறத பார்த்து எந்த ஒரு முடிவுக்கும் வர முடியாது இல்ல?
ஆமா சார்.
ம், அப்போ அடுத்தபடியா நம்ம என்ன பண்ணணும்?
நீங்க தான் சார் சொல்லணும்.
அந்த மாலதியை இங்க வரவழைக்கணும். இந்த வீட்டுக்கு வர வச்சு மாலதி கிட்ட நான் பேசுறத சந்தோஷும் பாரதியும் பார்க்கணும்.
எப்படி சார் இவ்வளோ பிரச்சனை நடந்த பின்னாடியும் நீங்க கூப்பிட்டா மாலதி எப்படி சார் வீட்டுக்கு வருவா?
நல்ல கேள்வி. நடக்க முடியாததை நடத்தி காட்டுறவன் தான் சாதனையாளன். நான் சாதிக்க போறதவன்றது உனக்கு தெரியாது?
அத நீங்க சொல்லணுமா சார்? இருந்தாலும் சரி, வேண்டாம் சார்.
ஆ, என்ன வேண்டாம் சொல்லு.
அது இருக்கட்டும் சார். மாலதியை என்ன பண்ண போறீங்க?
மாலதி அடுத்தது இந்த வீட்டுக்கு வந்து என் கூட அந்யோன்யமா பேசணும். அதுதான் என் நெக்ஸ்ட் மூவ்.
எப்படி சார், எப்படி வீட்டுக்கு வர வைக்க முடியும்?
வர வைக்கணும்யா, வர வைப்பேன். ஆமா, நடுவில் நீ ஏதோ சொல்ல வந்தியா, என்ன அது?
எனக்கு தூக்கம் வருது சார்.
ஆ ஆ ஆ ம், தொடர் தோல்வியால நாயுடு கூட என்கிட்ட இருக்கிற பயம் போயிடுச்சுல்ல.
Good night sir. அப்பா தப்பிச்சோம்.
இருக்கட்டும்டா டேய், ஜெயிச்சு காட்டுறேன்.
ஐயோ சாவடிக்கிறானே சார்.
டேய் முட்டாள், இப்போ என்னடா நடக்குதாங்க?
சார் தூக்கம் வருது சார்.
எனக்கு தூக்கம் வரலையே.
சார் காலையில் நாலு மணிக்கெல்லாம் எழுந்துச்சு நான் மோட்ரு போடணும் சார். என்னை விட்டுருங்க சார், நான் தூங்கணும் சார். இப்பயே பன்னெண்டாச்சு சார்.
சரி தூங்கி தொலை.
சி சார் ஆமாம்.
மாலதியை இந்த வீட்டுக்கு வரவழைக்கணும். அதுக்கு நான் ஏதாவது ஒரு ஐடியா பண்ணணும். யோசிடா டேய், யோசிடா யோசிடா. ஸ்ட்ரைட்டாக எதுவும் திங்க் பண்ண முடியலனா ரிவர்ஸில் யோசி. வா வா யோசிப்பியே. யோசி யோசி. அவ வரணும், அவ இந்த வீட்டுக்கு வரணும். நான் போடுற பிளான் சக்ஸஸ் ஆகணும். என்ன பண்ணலாம்?
வணக்கம் சார். வணக்கம் சந்தோஷ்.
ஆ வாங்க உட்காருங்க.
வாங்க
ஆ வணக்கம். Thank you.
உட்காருங்க. Sivakami,
ஆ என்ன மாமா?
வக்கீல் வந்திருக்காரு, காஃபி கொண்டாமா.
ஆ சரி மாமா.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
பாரதி, வக்கீல் எதுக்குடா வந்திருக்காரு?
ம், எதுக்கு வந்திருப்பாரு? தேவி டைவர்ஸ் விஷயமா பேசுறாங்களோ என்னமோ.
ஐயோ, பிரிச்சு விடுறதுன்னு முடிவே பண்ணிட்டாங்களா? அவளே ஒரு சின்ன பொண்ணு, அவளுக்கு நல்லது கெட்டதை எடுத்து சொல்லி சமாதானப்படுத்துறதை விட்டுட்டு ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்கடா?
யார் சொல்லியும் தேவி கேட்க மாட்டா அத்தை. பத்தாததுக்கு சந்தோஷம் தேவியை ஏத்தி விடுறாரு. கோர்ட்ல என்ன உடனேவா டைவர்ஸ் கொடுத்துட்டு போறாங்க? அவங்க செய்யறது செய்யட்டும், பாத்துக்கலாம். நீங்க கவலைப்படாதீங்க. காஃபி போடுங்க அத்தை.
என் ஃபேமிலி இப்படி யாரும் நினைக்கவே இல்லை சார்.
ஓஹோ, அப்படியா?
என்ன பண்ணுறது?
கஷ்டம்தான்.
Good morning sir.
ஆ good மார்னிங்மா.
ம்,
உட்காரு.
சார் எடுத்துக்கோங்க.
ம் தேங்க்யூம்மா. சிதம்பரம் சார், டைவர்ஸ் கேட்டிருக்கீங்களே, நம்ம மட்டும் அப்ளை பண்ணால் போதாது, மிஸ்டர் கதிருக்கும் இதில் விருப்பம் இருக்கணும். அப்படி இல்லைன்னா நம்ம நிறைய ஹியரிங் அட்டன் பண்ண வேண்டியிருக்கும், பல விதமான கேள்விகளுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கும். அதனால் நீங்கள் கதிர்கிட்டயும் ஒரு கையெழுத்து வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா இதை மியூச்சுவல் கன்சர்னாக கோர்ட்டில் மூவ் பண்ணி சுலபமாக கேஸை முடிச்சிடலாம்.
தேவி வேண்டான்னு தானே அவர் அப்படி பண்ணாரு. அவருக்கும் சம்மதம் தான் சார்.
தேவி செல்லம், எதுக்கும் கொஞ்சம் நல்லா யோசிச்சுக்கோடா. இது உன் வாழ்க்கை பிரச்சனை. இப்படி அவசர அவசரமா டைவர்ஸ் பண்ணணுமா?
காஃபி கொடுத்துட்டல, உள்ள போ.
அதுக்கு இல்லடா தேவி செல்லம். இங்க பாரு, உனக்கு பிடிக்கலனா நம்ம வீட்டுல இப்படியே தனியா கூட இருந்துடு. டைவர்ஸ்லாம் வேணாண்டா.
சித்தி, ஏன் சித்தி என்ன டென்ஷன் படுத்துற? அந்த ஆளுக்கு அந்த ஆளுக்கு எவ்வளோ ஒருத்தி ஃபோன் பண்ணான்னு தெரிஞ்சதுக்கே கடல்ல போய் விழுந்து சாக போனல.
உன் வயசுக்கு நீயே அப்படி ரியாக்ட் பண்ணும்போது என்ன வாய் மூடிட்டு சும்மா இருக்க சொல்றியா? எவ்வளையோ பார்த்து I love யூன்னு கத்துறதும் அவ இவரை கிஸ் பண்றதையும் கண்ணால பாத்திருக்கேன். இங்க பார், என்னால உன்ன மாதிரி சாகலாம் முடியாது. எனக்கு என்ன ஆச்சுன்னு தூக்கி எறிஞ்சிட்டு போயிட்டே இருப்பேன். என்னவோ பேச வந்துட்டாங்க, வாய் மூடி சும்மா நில்லு.
என் வயசு அப்படிடா, எனக்கு எல்லாமே முடிஞ்சு போச்சு. ஆனா நீ அப்படி இல்லடா தேவி செல்லம்.
சிவகாமி, கொஞ்சம் அமைதியா இருமா. சந்தோஷ், இந்த பத்திரத்தை எடுத்துட்டு போய் கதிருக்கு சம்மதமானு கேட்டுரு. கேட்கறது என்னடா, பிடிக்காம போய் தானே இவ்வளோ தூரத்துக்கு வந்திருக்கு. கையெழுத்து போடுவாரு, போய் வாங்கிட்டு வந்து கொடு.
சார், நான் எங்க சைன் போடணும்னு சொல்லுங்க.
இதை பாருங்க தேவி மேடம், இந்த இடத்துல ஒரு கையெழுத்து போடுங்க.
ஓகே.
மார்க் பண்ணியிருக்கேன்.
அக்கா அக்கா ப்ளீஸ் சைன் போட வேண்டாம்க்கா. பெரியப்பா, நீங்க ஒரு தடவை மாமா கிட்ட பேசி பாருங்களேன்.
ராஜேஷ், உள்ள போறியா? சந்தோஷ், நீ கதிரை பார்க்க போக வேண்டாம், பிரச்சனை தான் ஆகும்.
ம்,
அப்பா, பத்ரி அங்கிளை போய் பார்க்க சொல்லுங்க. இந்தாங்க, ப்ரொசீட் பண்ண சொல்லுங்க. நகருச்சித்தே.
மிஸ்டர் கதிருக்கு இதில் சம்மதம் தானே? கையெழுத்து போட்டுருவார்ல?
போட்டு தான் ஆகணும். அவர் இஷ்டத்துக்கு அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். அதை பார்த்து நம்ம என்ன சும்மா இருக்க முடியுமா? பிரச்சனை பண்ணாமல் கையெழுத்து போட்டார்னா அவருக்கு நல்லது. இல்லை நாம் பிரச்சனை பண்ண வேண்டியது தான். பெரிய Director ஆச்சே, அவரோட ரெப்புடேஷனை ஸ்பாயில் பண்ணுற மாதிரி இந்த விஷயத்த ப்ரெஸ்ஸு, மீடியா, பேப்பர்னு எல்லாத்தையும் பப்ளிஷ் பண்ண வேண்டியது தான்.
பத்திரிகையில போட்டா ஊர் பேரு அப்பா பேர்லாம் போடுவாங்கல்ல. சிதம்பரையா, சாமியா இருக்கிற என் புருஷன் பேரு அசிங்கப்பட வேண்டாம். ஐயா, அந்த பேப்பரை என்கிட்ட கொடுங்க, நானே கையெழுத்து வாங்கி கொடுத்துட்றேன்.
சிதம்பரம் சார், இவங்க யாரு?
கதிரோட மதர்.
அப்படியா? அப்ப கதிரோட அம்மாவும் தேவிக்கு தான் சப்போர்ட்டா?
ஆ, என்ன செய்யறது, அவர் செஞ்ச காரியம் அப்படி. சரிப்பா ராஜேஷ், நீ சம்மந்திமாவோட போய் கதிர்கிட்ட கையெழுத்து வாங்கி கொடு.
தேவையில்ல மாமா, நானே கூட போறேன். கொடுங்க. பயப்படாதீங்க, உங்களுக்கு கையெழுத்து தானே வேணும். கதிர் கண்டிப்பா கையெழுத்து போடுவார். லாயர் சார், சைன் வாங்கிட்டு நான் ஆஃபீஸ்க்கு அனுப்பிடுறேன்.
ஓகேம்மா, சீக்கிரமா ஆஃபீஸுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருங்க.
ம், Okay sir.
உடனே ஃபைல் பண்ணிடலாம். அப்போ நான் கிளம்பிட்டா sir?
I will see you off.
சரி, நான் வரேன் சார்.
போயிட்டோம். என்ன பாரதி, அப்போ என்ன இல்லாமல் பேசினேன், இப்போ நானே கையெழுத்து வாங்கி தரேன்னு இதை வாங்கிட்டு போகிறேன். உனக்கு நம்பிக்கை போயிருச்சா?
இல்லை மாமா, இப்பவும் எனக்கு நம்பிக்கை இருக்கு. டைவர்ஸ் வேணான்னா நீங்க கேட்கவா போறீங்க? அதுவும் இல்லாம கோர்ட்ல உடனே டைவர்ஸ் கொடுத்துருவாங்களா என்ன? கொஞ்சம் டைம் ஆகும்ல. அதுக்குள்ள கதிர் நல்லவர்னு தெரியும்.
கதிரு நல்லவரா? அவன் லட்சணத்தை அவங்க அம்மாவே சொல்கிறாங்க. நீ என்னமா அவனை போய் நல்லவன் நல்லவன்ட்டு அவனை சப்போர்ட் பண்ணி பேசிகிட்டு இருக்க?
என்ன சந்தோஷ், கதிர் கதிர்னு யாரோ மாதிரி சொல்றீங்க? அவரு உங்க தங்கச்சி வீட்டுக்காரரு. உண்மையை சொல்லணும்னா நீங்க தான் கதிர் கிட்ட போய் பேசி என்ன நடந்துச்சுன்னு கேட்டு பிரச்சனைய சரி பண்ணணும்.
அதான் போய் கேட்டேன், அவனே ஒத்துக்கிட்டான்னு சொல்கிறான். அப்புறம் என்ன
என்ன கேட்டீங்க நீங்க? என்ன கேட்டீங்க சந்தோஷ்? போனதும் அடிச்சு அசிங்கமா பேசினா அவர் என்ன சொல்லுவாரு? நீங்க பேசவா போனீங்க? சண்டை போட தானே போனீங்க.
இவன் இப்போ எப்படி பேசிட்டு இருக்கிறா?
டேய், கதிரும் தேவியும் பிரிஞ்சிருக்கக்கூடாது, சேர்ந்து வாழணுங்கிற ஆதங்கத்தில் அப்படி பேசுகிறாடா. அதே ஆதங்கம் எனக்கு இருக்கு. நாம கவலைப்பட்டு என்ன பண்றது?
கதிருக்கு தேவியை பிடிக்கல, வேற யாரையோ பிடிச்சிருக்கு.
இல்ல மாமா, கண்டிப்பா கதிர் தப்பு பண்ணிருக்க மாட்டாரு.
ஏ just stop it, okay? You give me one valid reason. உருப்படியாக ஒரே ஒரு காரணத்தை சொல்லு கதிர் தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு. சும்மா.
இதுக்கு என்னால பதில் சொல்ல முடியும், ஆனா இப்ப சொல்ல முடியாது. ஆனா கண்டிப்பா சொல்லுவேன், கண்டிப்பா பதில் சொல்லுவேன் சந்தோஷ்.
ஓ வா பாரதி. அம்மா வாங்கம்மா.
ஏதோ ஸ்மெல் வருது.
அப்படியா? இல்லை, அது ஹோட்டல்லேருந்து நேற்று சாப்பாடு வாங்கிட்டு வந்தேன். சாப்பிட்டு மிச்சத்தை தூக்கி போடல, அதான் ஒரு மாதிரி வாடை அடிக்குது போல இருக்க. அது கூட எனக்கு தெரியல.
பொண்டாட்டி இல்லைன்னா வீடு மட்டும் இல்ல பாரதி, வாழ்க்கையும் இப்படிதான் நாறி போயிடும். ம், நாத்தடிக்குது இல்ல? பாரதி, என் மருமகளுக்கு சார் கூட வாழ பிடிக்கல. விவாகரத்து பண்ண முடிவெடுத்தாச்சுன்னு சொல்லி சார்கிட்ட கையெழுத்து கேளு.
என்ன பாரதி பார்த்துட்டு பேசாம இருக்க? இப்படி கொடு. சார், என் மருமகளுக்கு உங்க கூட வாழ பிடிக்கல. உங்களுக்கு தான் வேற ஆளு கூட வாழ பிடிச்சிருக்கே. ம், ஓடி வந்து கட்டி பிடிச்சுக்கிட்டு ச்சே. ம், அந்த கன்றாவிய பார்த்ததுக்கு அப்புறம் எவ மனசு ஒப்பி இருப்பா? ம், நாங்க முடிவு பண்ணிட்டோம். இந்த விவாகரத்து பேப்பர்ல உங்களுக்கும் சம்மதம்னு கையெழுத்து போடுங்க.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.